ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் TNPSC group 10 group 4க்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஸோ 7th standard, இதுக்கு முன்னாடி நம்ம 6th standard polity 1 by 1 பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து என்னது அப்படின்னா 7th standard பாலிட்டியில் 1 by 1 லெசனாக வரும். ஸோ ஸ்டார்டிங்லேருந்தே படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து 6th standard polity முடிக்காதவங்க அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து 7th standard polity பாருங்கள். ஓகேங்களா? என்னோடய நோட்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் என்னது அப்படின்னா புனித ஜார்ஜ் கோட்டை. இது எங்கே இருக்குது? சென்னையில் இருக்குது. இது வந்து ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் கோட்டை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? புனித ஜார்ஜ் கோட்டை எங்கே இருக்குது? சென்னையில் இருக்குது. இது வந்து ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் கோட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னா தமிழக சட்டமன்ற பேரவை அப்படிங்கிறது வந்து தலைமைச் செயலகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்து மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா சட்டமன்றத்தில் கீழவை இருக்கும்ல, ஸோ அந்த கீழவையில் தான் மாநிலத்துடைய நலம் காக்கும் பல்வேறு திட்டத்தை வந்து செயல்படுத்துவதற்கான சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் ஒன்று கூடி அந்த இடத்துல தான் என்ன பண்ணிப்பாங்க அப்படின்னா விவாதிப்பாங்க. ஓகேங்களா? சட்டமன்றத்தில் கீழவையில் நம்மளுடைய மாநிலத்தோட நலத்துக்காக திட்டங்கள் நிறைய இது செயல்படுத்துவாங்கல்ல, ஸோ அதை வந்து யார் பண்ணுவா அப்படின்னா சட்டமன்ற உறுப்பினர்கள். இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்று கூடி என்ன பண்ணுவாங்க, விவாதம் செய்வாங்க. ஓகேங்களா? ஸோ மொத்தம் எத்தனை மாநிலங்கள் அப்படின்னா 28 மாநிலங்கள் இருக்குது, 8 யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. இதில் டெல்லியும் இன்க்ளூட் ஆகிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா இந்திய நாட்டுடைய தலைநகரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புதுடெல்லி. ஸோ நெக்ஸ்ட் வந்துன்னா 8 யூனியன் பிரதேசங்கள்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அந்தமான் நிக்கோபார் தீவுகள், அதுக்கப்புறம் சண்டிகர், அப்புறம் தாத்ரா மற்றும் நகர், நெக்ஸ்ட் வந்து ஹவேலி, டாமன் மற்றும் டையூ, ஜம்மு காஷ்மீர், லக்ஷத்தீவு, டெல்லி, புதுச்சேரி, லடாக். ஓகேங்களா? ஸோ 8 யூனியன் பிரதேசங்கள் இதாக இருக்குது. ஸோ இந்தியாவை வந்து 2 வகை அரசாக பிரிக்கலாம். ஒன்று வந்து மத்திய அரசு, இன்னொன்று மாநில அரசு. ஓகேங்களா? மத்திய அரசு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இதோடைய தலைமையகம் பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி. ஸோ அதை தலைமையிடமாக கொண்டு தான் இது செயல்படும். மாநில அரசுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்தந்த மாநிலத்திற்கான அரசு. ஓகேங்களா? தமிழ்நாடு அப்படின்னா அதுக்கான மாநிலத்திற்கான அரசு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ரெண்டுக்கு இடையில வந்து அதிகாரம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பகிர்ந்தளிப்பாங்க, ஷேர் பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? அதுதான் என்ன அதனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இது வந்து என்ன சொல்கிறாங்க, கூட்டாட்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா மத்திய அரசும் மாநில அரசும் உங்களுக்கு இருக்கிறதுனால இது என்ன சொல்கிறாங்க, கூட்டாட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. மத்திய அரசுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர், அவர் கீழே பிரைம் மினிஸ்டர் அப்படி இருப்பாங்க. மாநில அரசு பார்த்தீங்க அப்படின்னா ஆளுநர், அதுக்கப்புறம் சிஎம் வந்து இருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய நாடு வந்து மக்களாட்சி அமைப்பு முறையை வந்து கொண்டிருக்கு. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். நெக்ஸ்ட் வந்து பாராளுமன்ற பேரவையில் இங்கே இருக்குது. ஸோ பாராளுமன்ற பேரவையில் உள்ளவர்களை பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது வந்து மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து சட்டமன்ற பேரவையில் சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி. ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பொது தேர்தல் வந்து நடத்துவாங்க. அதாவது நம்ம வந்து செலக்ட் பண்ணுவோம்ல, ஸோ ஓட் போட்டு செலக்ட் பண்ணுவோம்ல அது. ஓகேங்களா? ஸோ எலெக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் தொகையை பொறுத்து பல பகுதிகள், அதாவது ஒவ்வொரு தொகுதியிலையும் தங்களுடைய வேட்பாளர்கள் வந்து அரசியல் கட்சிகள் வந்து என்ன பண்ணுவாங்க, நிலைநிறுத்துவாங்க. ஸோ எனக்கு வந்து இந்த இந்த இது இந்த தொகுதி அந்த தொகுதின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, பிரித்து வைப்பாங்க. இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அந்த தொகுதியில் வந்து 18 வயசு நிரம்பியவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஓட்டு போடுவாங்க. ஸோ என்ன பண்ணுவாங்க, அதிக வாக்கு பெற்றவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சட்டமன்ற உறுப்பினராக என்ன பண்ணுவாங்க, வேட்பாளர் வந்து நம்ம நியமிப்போம். ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சட்டமன்ற உறுப்பினராக என்ன பண்ணுவாங்க, நியமனம் செய்வாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா தேர்தலை நடத்துறது, கண்காணிக்கிறது. இது வந்து யார் அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையத்துடைய பணியாக இருக்கும். ஓகேங்களா? இது வந்து வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் எலெக்ஷன் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறீங்களா, தேர்ந்தெடுக்கிறீங்களா, ஸோ அந்த விஷயத்தை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதை நீங்கள் எழுதணுங்கிற அவசியம் கிடையாது. ஓகேங்களா? ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா எந்த கட்சி வந்து நிறைய சட்டமன்ற உறுப்பினர்களை வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கட்சி தான் பெரும்பான்மை கட்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்கள வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஆளுநர் வந்து என்ன பண்ணுவார், அவர் பெரும்பான்மை கட்சி தலைவர் ஒருத்தர் இருப்பார்ல, ஸோ அந்த தலைவரை வந்து என்ன பண்ணுவார், கூப்பிடுவார். கூப்பிட்டு என்ன பண்ணுவார், நீங்கள் வந்து மாநில அரசாங்கத்தை அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவார், அழைப்பு விடுப்பார். ஸோ அவங்க தான் என்னது அப்படின்னா ஆளும் கட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எதிர்கட்சின்னு இருக்கும். ஸோ பெரும்பான்மை கட்சிக்கு அடுத்து இருக்கக்கூடியது, அடுத்த ஓட் லிஸ்ட்டில் இருப்பாங்களே, அதிக அளவில் இருப்பாங்களே, ஸோ அந்த கட்சி எந்த கட்சியோ அந்த அதிக உறுப்பினர்கள் இருக்கிறாங்களோ அவங்கள கொண்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து நீங்கள் வந்து இனிமேல் சட்டமன்ற பிரதான எதிர்கட்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க வந்து எதிர்கட்சியாக இருக்காங்க. இது ஆளும் கட்சி, அது வந்து எதிர்கட்சி. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஆளும் கட்சி இருக்குல்ல, இதில் வந்து சேராத வேறு பல கட்சிகள் இருக்கும்ல, அவங்கள வந்து அந்த உறுப்பினர்களை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எதிர்கட்சி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது எலெக்ஷன் நடக்கிற விஷயத்தை தான் சொல்கிறாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து எப்படின்னா மாநில அரசாங்கம். ஓகேங்களா? ஸோ வந்து இப்போ ஆளுநர், சிஎம், அமைச்சர். ஓகேங்களா? ஆளுநர் பார்த்தீங்கன்னா இந்திய குடியரசுத் தலைவர் வந்து என்ன பண்ணுறாரு, நியமிப்பார் 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி. சிஎம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இதில் ஆளுநர் வந்து என்ன பண்ணுவார், பெரும்பான்மை கட்சி தலைவர் இருப்பார்ல, அவரை வந்து ஆளும் கட்சியாக நியமிப்பார். இங்கே பார்த்தோம்ல, ஸோ நம்ம மு.க. ஸ்டாலினை வந்து நியமிச்சிருப்பாங்க. ஸோ அதனால் ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அமைச்சர் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஆளுநரும் சிஎம்மும் சேர்ந்து ஆலோசித்து அதுக்கப்புறம் அந்த கட்சி உறுப்பினர்கள் நிறைய பேரை கொண்டு அந்த அமைச்சரை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அதாவது மந்திரி சபையை வந்து உருவாக்குவாங்க 5 வருஷத்துக்கு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆளுநர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்திய சிட்டிசனாக இருக்கணும், 35 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். ஸோ வேறு எந்த இதுலேயும் வருவாய் தரக்கூடிய இதுலேயும் அரசு பதவியில் இருக்கக்கூடாது, ஒரு சிறந்த நிலையில் வந்து அவர் இருக்கணும். சிஎம் பார்த்தீங்க அப்படின்னா 25 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும், சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கணும். சப்போஸ் சட்ட மேலவை உறுப்பினராக விரும்பினா அப்படின்னா 30 வயசு என்ன பண்ணியிருக்கணும்னா கம்ப்ளீட் ஆகிருக்கணும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாநில சட்டமன்றம் பார்த்தீங்க அப்படின்னா ஈரவையாக இருக்கும். அதாவது ஈரவை சட்டமன்றம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன்று சட்டமன்ற மேலவை, இன்னொன்று வந்து கீழவை. ஓகேங்களா? ஸோ இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சட்டமன்ற சபை சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து இதில் வந்து சட்ட மேலவை உறுப்பினர்கள் வந்து இருப்பாங்க. ஸோ இது வந்து மக்களால் செலக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ கீழவையில் பார்த்தீங்க அப்படின்னா சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து மக்கள் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா செலக்ட் பண்ணுவாங்க. கீழே தான் மக்கள் செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. மக்கள் எங்கே இருக்காங்க? எப்போவுமே கீழே தான் இருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து என்னென்னா இந்தியாவில் சில ஸ்டேட்டில் வந்து என்னென்னா ஈரவை சட்டமன்றம் வந்து இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து என்னென்னா கீழவை அப்படிங்கிறத ஓரவை சட்டமை மட்டும்தான் இருக்குது. தமிழ்நாட்டில் ஓரவை சட்டமன்றம் மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆளுநரில் பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து மாநில சட்டமன்றத்துடைய அல்லது ஒரு ஒருங்கிணைந்த பகுதியாக இவர் வந்து செயல்படுறாரு. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா இவர் வந்து மாநில நிர்வாகத்துறையின் தலைவராக இருக்கிறாரு. இது வந்து ஒரு மகத்தான அதிகாரம் படைத்தவராக இருக்கிறாரு. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னன்னா மாநில அரசாங்கத்தின் அனைத்து நிர்வாகத்துறை நடவடிக்கைகளையும் ஆளுநர் பெயரால் தான் நடக்கும். ஓகேங்களா? எல்லா நிர்வாகத்துறை நடவடிக்கையும் யார் பெயரால் நடக்கும்? ஆளுநர் பெயரால் நடக்கும். ஸோ மாநிலத்தில் வந்து இவர் என்ன பண்ணுறாரு, கவர்மெண்ட் அதாவது அரசு பல்கலைக்கழகம் இருக்குல்ல, ஸோ அதுக்கு வேந்தராக வந்து இவர் வந்து செயல்படுறாரு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் மாநில சட்டத்துறையில் மாநில அளவில் சட்டங்கள் இயற்றுவாங்களே, ஸோ அதில் அந்த இயற்றப்படுகிற எல்லா சட்ட முன்வரைவுகள், முன்வரைவுனா என்னது? மசோதா, அது எல்லாமே இவருடைய ஒப்புதலோட என்ன ஆகும் அப்படின்னா சட்டம் அப்படின்னு சொல்லி ஆகும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா ஆளுநர் வந்து யாரை யாரெல்லாம் நியமிப்பார்? மாநில தலைமை வழக்கறிஞர், மாநில பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர், அப்புறம் அவருடைய உறுப்பினர், அப்புறம் மாநில தலைமை தேர்தல் ஆணையர் மாநில அளவில். சரிங்களா? அப்புறம் வந்து பல்கலைக்கழக அரசு பல்கலைக்கழக துணைவேந்தரை வந்து என்ன பண்ணுவார்? நியமிப்பார். ஸோ மாநில நிர்வாகத்துறையின் பெயரளவு தலைவர் பார்த்தீங்க அப்படின்னா ஆளுநர். உண்மையான தலைவர் யார் அப்படின்னா சிஎம். ஓகேங்களா? ஸோ அமைச்சர்கள், இவன் இந்த சிஎம் வந்து என்ன பண்ணுவார்? அமைச்சர்கள் கீழே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த துறைகளை வந்து என்ன பண்ணுவார்? ஒதுக்கீடு செஞ்சு கொடுப்பாரு. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா அமைச்சர்கள் வந்து தனிப்பட்ட முறையிலையும் சரி, இந்த அமைச்சர்கள் வந்து தனிப்பட்ட முறையிலையும் சரி, கூட்டாகவும் சரி, மாநில சட்டசபைக்கு வந்து பொறுப்புடையவர்களாக இருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னன்னா சிஎம் தலைமைக்கு கீழே ஒரு குழுவாக செயல்படுகிறாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய நலனுக்கான திட்டம், கொள்கை இது எல்லாத்தையும் என்ன பண்ணுறாங்க? வகுக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சட்டமன்றம், நிர்வாகத்துறை, நீதித்துறைன்னு சொல்லி 3 இது இருக்கும். உங்களுக்கே தெரியும். சட்டமன்றம் என்ன பண்ணும்? சட்டத்தை இயற்றும். நிர்வாகம் என்ன பண்ணும்? அந்த சட்டத்தை செயல்படுத்தும். நீதித்துறை என்ன பண்ணும்? அந்த சட்டத்தை நிலைநாட்டும். இப்போ சட்டம் இயற்றுதல், சட்டத்தை செயல்படுத்துதல், சட்டத்தை நிலைநாட்டுதல். ஸோ மாநில அளவில் மிகப்பெரிய நீதித்துறை பார்த்தீங்க அப்படின்னா உயர்நீதிமன்றம். இது வந்து சுதந்திரத்தன்மையோடு இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட அளவில் பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட், அதாவது தீர்ப்பாய், கோர்ட்டு, தீர்ப்பாய், இந்த மாதிரி இதில் இருக்கும்ல. ஸோ தீர்ப்பாயம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அதில் வந்து இது வந்து எந்த ஒரு சார்பும் இல்லாமல் மக்கள்கிட்ட எந்த ஒரு சார்பும் இல்லாமல் நீதி வழங்குறதை வந்து இது உறுதி செய்யும். ஓகேங்களா? இது மாவட்ட அளவில். ஓகேங்களா? மாவட்ட அளவில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா மக்களுக்கு வந்து எந்த ஒரு சார்பும் இல்லாமல் நீதி வழங்கும். இதுதான் மாவட்ட அளவில். மாநில அளவில்னு பார்த்தீங்கன்னா உயர் நீதிமன்றம். நெக்ஸ்ட் வந்து குடும்ப நல நீதிமன்றம்னா என்னது உங்களுக்கே தெரியும். ஸோ திருமணம், அப்புறம் குடும்ப சண்டை சச்சரவு, இந்த மாதிரி விஷயங்களை வந்து தீர்த்து வைக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரு உயர்நீதிமன்றம் அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஒரு தலைமை நீதிபதி இருப்பார், மற்ற நீதிபதிகள் வந்து இருப்பாங்க. ஸோ 62 வயசு இருக்கணும். ஸோ நெக்ஸ்ட் 62 வயசுல இது பண்ணிடுவாங்க, ரிட்டையர் ஆயிடுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னென்னா இது வந்து மற்ற நீதிபதிகள் இருக்காங்களா, இது வந்து ஒரே எல்லா மாநிலத்துலையும் ஒரே அளவாக இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு மாநிலத்தில் கூட குறைய அப்படி மட்டும் இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த தலைமை நீதிபதியை நியமிக்கிறது யார் அப்படின்னா உங்களுக்கு குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? ஸோ இதோட உங்களுக்கு வந்து மாநில அரசு 7th standard complete ஆகிட்டு. ஸோ நெக்ஸ்ட் லெசன் வந்து நெக்ஸ்ட்டு டே வந்து உங்களுக்கு வரும், அதாவது டியூஸ்டே வரும். ஸோ இன்றைக்கி இந்த லெசனை ஃபுல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அப்படியே படித்து முடிச்சிருங்க. ஸோ 7th ஸ்டாண்டர்டில் ஒன் பை ஒன்னாக 5 லெசன் தான் இருக்கும். டக் டக்குன்னு முடிச்சிடலாம். அப்புறம் 8th standard படிக்கலாம், 9th 10th வரிசையாக முடிச்சிடலாம். ஓகேங்களா? Okay, bye.